Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் வளைந்த கால்களை சரி செய்வது எப்படி மற்றும் பக்கவாதத்தில் முறைப்படி நடப்பதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதமும் வளைஞ்சு போயிடும். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே வளைஞ்சிடும் ஒரு சிலருக்கு. எஸ்பெஷலி stroke ஆகி த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வந்து ஸ்ட்ரெச்சிங் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாகவே வளைஞ்சு போயிடும். இப்படி வளைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. பேசிக்கான எக்ஸசைஸ், ஸ்ட்ரெச்சிங்கு, வெயிட் பியரிங் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ அட்வ அட்வான்ஸ்டாக ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸ் ஒரு சின்ன சப்போர்ட்டில் physiotherapist ஓட சூப்பர்விஷனில் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப குயிக்காக அதுலேருந்து வெளியில் வர முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி அகமது ஹுசைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு நான் டீச் பண்ணுற எக்ஸசைஸ், அவருக்காக பர்டிகுலராக இந்த எக்ஸசைஸ் நான் பிளான் பண்ணி சொல்கிறேன். எஸ்பெஷலி என்னோட சென்டர்லேயும் ஒருத்தருக்கு இந்த எக்ஸசைஸ் நான் கொடுத்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். பர்டிகுலராக அவங்களுக்கு பண்ணுறேன் இந்த எக்ஸசைஸ் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் அந்த எக்ஸசைஸ் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொருத்தருக்கும் தகுந்தாப்புல எக்ஸசைஸோட பிளான் வந்து மாறுபடும். இது பர்டிகுலராக நான் ஒருத்தருக்காக பிளான் பண்ணது, பட் இது காமனாக நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கவும் முடியும். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து stroke, குதிங்கால் வந்து பார்த்தீங்கன்னா ஊண்டாமே இருந்துச்சு. இப்போ குதிங்கால் லைட்டாக ஊண்ட ஆரம்பிச்சிருச்சு. எஸ் சார், சார் காலை மேலே தூக்கி வைங்க. அந்த பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு வெயிட் கஃப் மாதிரி வச்சுருக்கோம். அதாவது என்ன அப்படின்னா வெயிட்டு போடுறதுக்கு ஒரு அயன் ராடு வந்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே காலை, சார் அந்த மேலே காலை தூக்கி வைங்க, காலை மேலே தூக்கி வைங்க, நல்லா நல்லா தூக்கி வைங்க. எஸ், நல்லா தூக்கி வச்சுட்டு நில்லுங்க. இப்படி தூக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குதிங்கால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஊண்டாத மாதிரி இருக்குது. இதே விஷயத்த என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இந்த காலை மேலே தூக்குங்க சார், காலை மேலே தூக்குங்க. இப்படி தூக்கும்போது பார்த்தீங்கன்னா குதிங்கால் நல்லா ஊண்டும். இப்படி தூக்கிட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் நிற்கணும். இப்படி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்க போஸ்டர் வந்து ஒரு பக்கமாக சாஞ்சாப்பில் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டி ஒன்று, ரெண்டாவது வெயிட் பேரிங் வந்து ப்ராப்பராக போகலை. ஒன்ஸ் வெயிட் பேரிங் நல்லா போச்சு அப்படின்னா தான் நேராக ஊண்டி நிற்க முடியும். சார் இன்னொரு மேலே காலை மேலே தூக்குங்க. எஸ், இப்படி தூக்கியாச்சுன்னா இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்காங்க. இதே மாதிரி ஒரு டென் செகண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குதிங்கால் வந்து நல்லா தரையில் பதிஞ்சிருக்குது. பதிஞ்சிருந்து இந்த மாதிரி நல்லா வெயிட் பியரிங் போகுது. இந்த குவாட்ரிசப்ஸ் வந்து வந்து நல்லா ஸ்ட்ரென்த் இருந்துச்சு அப்படின்னா வாக்கிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு மிடில் செரிப்ரல் ஆர்டரி stroke, ஒரு ஹெமரேஜிக் stroke வெரைட்டி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கால் வந்து திரும்பிட்டே தான் போகும். எத்தனை முறை பண்ணாலும் திரும்ப திரும்புகிற மாதிரியே இருக்கும். ஒரு டூ மந்த்ஸ்லேருந்து த்ரீ மந்த்ஸ் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருந்தால் தான் ப்ராப்பராக போக ஆரம்பிக்கும். என்ன விஷயம்னா எர்லியராக அந்த இருக்கிற ஒரு பர்டிகுலர் பீரியடில் நம்ம கரெக்ஷன் பண்ணலைன்னா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு சிலருக்கு ஹாம்ஸ்ட்ரிங் வந்து டைட் ஆக ஆரம்பிச்சிடும். எஸ்பெஷலி இந்த மாதிரி வின்டர் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே டைட் ஆகும். அப்படி இருந்துச்சுன்னா இதோட அலாங் வித் இந்த எக்ஸசைஸ் ப்ளஸ் சைக்கிளும் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இதான் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். ரெண்டாவது எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே இதிலே வச்சுட்டு சதசம் அடுத்து சொல்லுங்கள்.
ஆ
கால் கீழே வச்சுக்கோங்க, பாதி இப்படி இப்படி பண்ணுங்க.
சார் கீழே வைங்க, நல்லா கீழே வைங்க, கீழே வைங்க சார், கீழே வைங்க.
கால் கீழே வைங்க.
கீழே வச்சுட்டு ஆ எஸ், முட்டி நல்லா கீழே இறக்குங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கீழே போங்க. இப்போ கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்களோட பாதம் பாருங்கள் எப்படி பாடியை போஸ்டர் வந்து எப்படி போகுது பாருங்கள். ஒரு பக்கமாக போகுது. இந்த ஒரு பக்கமாக போகிறது கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா கரெக்டாக வெயிட் பேரிங் ஆக ஆரம்பிக்கும். இப்போ ஒரு பக்கமாக சாஞ்ச மாதிரி போகிறாங்க. இதான் ரெண்டாவது பயிற்சி. இதை வந்து திருப்பி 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 பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக போக ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது வந்து ஸ்பாஸ்டிசிட்டி அந்த பக்கம் கையிலையும் ஜாஸ்தி இருக்குது. கையில் பிடிச்சிட்டு ரொம்ப கீழே இறங்கணும் அப்படின்னா சப்லோகேஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்து ஒரு சைடு மட்டுமே பண்ண சொல்கிறோம். இன்னொரு முறை கீழே போங்க சார், அங்கேயே நில்லுங்க. இந்த சைடு பாருங்கள் நல்லா பதிஞ்சிருச்சு. கீழே வந்து லோடிங் கரெக்டாக போகுது. அந்த பக்கம் பாருங்கள் நீ பெண்டிங் ப்ராப்பராக போகலை. என்ன ரீசன்னா டைட்னஸ்னால தான். ஸோ இதை வந்து திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்கணும். physiotherapist ஓட சூப்பர்விஷனில் பண்ணும்போது தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். இதுதான் ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சார் கொஞ்சம் மேலே வந்துக்கோங்க, மேலே வாங்க, மேலே வந்து நில்லுங்க, அப்படியே கொஞ்சம் நில்லுங்க, அப்படியே இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்துக்கோங்க, பின்னாடி, எஸ் பின்னாடி பின்னாடி, ம்
பின்னாடி வாங்க, கீழே வைங்க. அது மேலே இல்லை, அது இல்லை, இது இல்லை, கீழே வைங்க.
ஆ கீழே வச்சுக்கோங்க, கீழே வச்சுக்கோங்க.
கால் இங்கே வைங்க.
ஆ நல்லா நேரம் வைங்க அதில். Very good. இன்னும் கொஞ்சம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்க மாதிரி வைக்கிறோம், டவுன்வர்ட்ஸாக இருக்குது. இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த கால் கட்டவிரல் வந்து மடங்கி போயிடும். என்ன ரீசன்னா அந்த எக்ஸ்டென்சர் ஹாலோசிஸ் லாங்கஸோட வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து இல்லாதனால நல்லபடியாகவே மடிஞ்சு போயிடும். எஸ்பெஷலி இன்னொரு ரீசன் வந்து என்னென்னா டார்சிஃப்ளெக்ஷன் இல்லாததும் ஒரு ரீசன். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நின்றுட்டு சார் கீழே உட்காருங்க சார், அப்படியே லைட்டாக இப்போ கீழே வந்து ஒரு ஹாஃப் ஸ்குவாட் பண்ணுற மாதிரி இங்கே மேலே வச்சுக்கோங்க சார். ஆ முட்டியை மடித்து உட்காருங்க அப்படியே. இப்படி உட்காரும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெட்டராக பண்ணுவாங்க. இப்போ லாஸ்ட் ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணதோட இந்த மூணாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எஸ், இன்னும் கொஞ்சம் உட்காருங்க சார், இன்னும் கொஞ்சம் உட்காருங்க. எஸ்பெஷலி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஃப் மசில் அந்த டிஏ ஸ்ட்ரெச் ஆகிறது நல்லாவே ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிக்கும். இதில் இதுவும் அதே மாதிரி தான் பாடி ஒரு சைடாக கொஞ்சம் சாச்ச மாதிரி தான் போவாங்க இனிஷியல் பீரியடில். கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா அடுத்த டைமுக்கு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் ஆகும்போது கரெக்டாக போக ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே சார், அடுத்து நேராக நில்லுங்க சார். அடுத்த எக்ஸசைஸ் சொல்லுங்கள் சார். சொல்லுங்க, நேராக நின்னுங்க சார் நல்லா.
கால் தூக்குங்க அப்படியே.
எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஸ்லோப்பில் நின்றுட்டு ஃபோர்த் எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஒரு காலில் நிற்கணும். நிற்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. கீழே வைங்க சார். எஸ், திருப்பி மேலே தூக்குங்க சார். இப்படி தூக்கும்போது பார்த்தீங்கன்னா பாடியோட போஸ்டர் இருக்கிற பாடி வெயிட் ஃபுல்லாக ஒரு சைடு நல்லா போகும். இப்போ குதிங்கால் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். குவாட்ரிசெப்ஸும் நல்லா லாக் லாக் ஆகிருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நல்ல ஸ்ட்ரெச்சிங்கும் ஒரு வெயிட் பேரிங்கும் நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். நல்லா கீழே வைங்க சார் இப்போ. ஸோ இந்த நாலு எக்ஸசைஸையும் திருப்பி திருப்பி நல்லா பண்ணணும் அப்படின்னா அந்த கால் வளைஞ்சிருக்கிறது, எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பாதம் வளைஞ்சிட்டு போகும் ஒரு சைடாக இன்வர்ஷனில், அதை தடுத்து நிறுத்த முடியும். நல்லா நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க,
கால் தூக்குங்க.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க. Very good. S, Very good. ம் இன்னும் கொஞ்சம். ஆ எஸ், கால் கீழே வைங்க நல்லா. ஆ இப்போ தூக்குங்க. இப்போ ஒரு வெயிட்டை கொடுத்துட்டு அதே மாதிரி பண்ணும்போது கால் மேலே தூக்குங்க சார், தூக்குங்க இன்னும் கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே ஒரு டென் செகண்ட்ஸ் பிடிச்சிருந்துட்டு கீழே கீழே வைங்க சார். எஸ்பெஷலி இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது என்னென்னா ப்ராக்ரஸிவாக ஒன் பை ஒன் பண்ணிகிட்டே வரணும். ஏன் ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டான சர்ஃபேஸு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்லோப்பான சர்ஃபேஸில் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா, எஸ்பெஷலி அந்த ஸ்லோப்பான சர்ஃபேஸில் வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெச்சிங்கும் வெயிட் பேரிங்கும் நல்லா கிடச்சிச்சின்னா நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இவங்களோட வெரைட்டி ஆஃப் stroke எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியர் வெரைட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கால் உள்ளார தான் போக ஆரம்பிக்கும். இந்த எக்ஸசைஸை திருப்பி திருப்பி பண்ணிட்டு வாக்கிங்க்கு நல்லபடியாக நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதிலிருந்து வெளியில் வந்துட முடியும். ஸோ சார் இவங்களோட வீ அடுத்த ஒரு வீடியோவில் இவங்களோட வாக்கிங்கை பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இது ஒரு பெரிய அவேர்னஸாக இருக்கும். எஸ்பெஷலி அவர் கேட்டார், ஸோ அவங்களுக்கு உண்டான பிளானு இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்லாம் சொல்லுங்கள், அடுத்த ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். Thank you.